ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் திருப்பாவை சேவித்தல் என்ற இந்த பகுதியில் இன்று நாம் சேவிக்கப் போவது கோதாஸ்துதியிலிருந்து ஒன்பதாவது ஸ்லோகமும் திருப்பாவையிலிருந்து ஒன்பதாவது பாசுரமும். இதற்கு விசேஷ அர்த்தங்களை நாம் சேவிக்கலாம். மாத சமுத்திதவதி மதி விஷ்ணு சித்தம் விஸ்வோபஜீவ்யமமிருதம் வச்சசா துஹானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேரிவ மூர்த்திமன்யாம் சந்தப்பயோதி துஹிதுஹு சகஜாம் விதுஸ்துவாம். இப்பொழுது இதன் அர்த்தத்தை நாம் சேவிக்கலாம். சந்திரன் விஷ்ணுவின் சித்தத்திலிருந்து தோன்றியவன் என வேதம் கூறுகிறது. சந்திரமா மனசோ ஜாத்தகா என்று. நீயும் விஷ்ணு சித்தனான பெரியாழ்வாருடைய புதல்வியாக தோன்றினாய். அதாவது விஷ்ணுவை சித்தமாக வைத்து கொண்டு இருக்கிற பெரியாழ்வாருடைய புதல்வியாக தோன்றினாய். சந்திரன் உலகில் உள்ள அனைவரையும் மகிழ்விக்க தன் கிரணங்கள் என்னும் அமுதத்தை பொழிகிறான். நீயும் உலகினில் உள்ள அனைவருக்கும் எந்த ஸ்டேட்டஸ்லாம் பார்க்காமல் உய்வதற்காக திருப்பாவை முதலிய பிரபந்தங்களை அமுதமாக பொழிந்திருக்கிறாய். தனது குளிர்ந்த கிரணங்களால் மக்களது சரீர தாபத்தை போக்குகிறான் சந்திரன். நீயும் உனது கட்டாட்சத்தால் மக்களது சம்சார தாபத்தை நீக்குகிறாய். இப்படி கடலில் தோன்றிய சந்திரனைப் போன்ற உன்னை மகாலட்சுமியின் உடன் பிறந்தவளாக பெரியோர்கள் கூறுகிறார்கள். கூட பிறந்தவள் அப்படின்னு சொல்றார். நீ லக்ஷ்மி சகஜை என்று எப்படி சந்திரன் லக்ஷ்மி சகஜன் என்று அழைக்கப்படுகிறானோ அதுபோல என்று இங்கே கொண்டாடுகிறார் கோதாதேவியை வேதாந்த தேசிகர். இப்போது நாம் திருப்பாவை ஒன்பதாவது பாசுரம் சேவிக்கலாம். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். இப்பொழுது இந்த பாசுரத்தின் விசேஷ அர்த்தங்களை நாம் சேவிக்கலாம். இந்த எட்டாவது பாசுரத்தில் ஆண்டாளும் அவளது தோழிகளும் துயிலெழுப்பிய பெண் பார்த்தா கண்ணனுக்கு பிரியமான கிருஷ்ண வல்லபை மட்டுமே. ஆனால் இந்த ஒன்பதாவது பாசுரத்தில் எழுப்பப்படும் பெண் ரொம்ப ஞானமுடையவள். அந்த உறங்கும் பெண் ரொம்ப சிறப்பா இருக்கிறத கருதியே, நிலையை கருதியே ஆண்டாள் அவளை மாமான் மகளே என்று சொந்தம் கொண்டாடுகிறாள். அதோடு இந்த இடத்துல மாமன் என்பவர் சதாச்சாரியன், மிக மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவராகிறார். அப்படிப்பட்ட அவர்களுடைய அவருக்கு அந்தரங்கமான சிஷ்யை என்னும்படியாக சொல்கிறாள். இங்கேயும் இந்த ஆச்சாரிய சம்பந்தத்தையே ஆண்டாள் வந்து கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதையே இங்க வலியுறுத்துகிறாள்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, இதுக்கு என்னன்னாக்க ஸ்வயம் பிரகாசமான ஞானத்தை தெரிவிக்கும் வேதம், வேத ஞானத்தை இங்கே சொல்றா தூமணி மாடம் என்று. சுற்றும் அப்படிங்கிறது இந்த வேதத்தினுடைய அங்கங்களான சிக்ஷா, சந்தஸ், நிருத்தம், கல்பம், வியாக்கரணம், ஜோதிஷம் இதெல்லாம் சுற்றும். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கு என்பது இந்த வேதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு we require lot of Smriti, புராண இதிகாசங்கள், உபனிஷத் இதெல்லாம் தான் இந்த வேதத்தை நன்னா விளக்கறதுக்காக வந்தது அவைகள். இப்படிப்பட்ட தூமணி மாடம். இந்த தூமணி மாடம்ன்றது வேதம். அந்த வேதத்தை சுற்றி இருக்கிற இந்த ஆறு அங்கங்கள், வேதத்தினுடைய ஆறு அங்கங்கள், அதை சுற்றி இருக்கிற விளக்காக இந்த ஸ்மிருதி புராண இதிகாசங்கள். இந்த தூமணி மாடத்தில் சுற்றும் விளக்கெரிய என்றால் இதைத்தான் ஆண்டாள். இவ்வாறு வேதம் என்னும் மாளிகையில் ஜுவலிக்கும் நவரத்னங்கள். இது நவரத்னங்கள் என்னன்னாக்க நமக்கும் பகவானுக்கும் இந்த விளக்கு, இப்படி இந்த மாதிரியான விளக்கு வந்து ஒன்பது வித சம்பந்தங்களை சொல்கிறது. இந்த வேதம், அப்புறம் இந்த சிக்ஷா ஆறு அங்கங்கள், அப்புறம் வேத சாரத்தை புரிந்து கொள்ள ஸ்மிருதி புராண இதிகாசங்கள், இதன் மூலமாக நமக்கு ஒன்பது வித சம்பந்தத்தை இந்த பாசுரத்தால் உணர்த்துகிறார்கள். இதை அறிந்தால் பகவத் தத்துவமும் நாம் யார் என்ற தெளிவும் பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பும் புரியும். இதை தான் இதுல வந்து ஆச்சாரிய சம்பந்தம் மூலமா பெற வேண்டும் என்று இந்த தோழியை எழுப்புவதாக அமைந்துள்ளது. இந்த ஒன்பது வித பாவம் என்னென்னு பார்க்கலாம். பிதா புத்திரன், சேஷா சேஷி, பர்த்து பாரியா, சுவாமி ஸ்வம், ஞாத்ரு ஞேய, போக்தா போக்த்ரு, ஆதார ஆதேய பாவம், ஷரீர ஆத்ம பாவம். இத மாதிரியாக இந்த உறவுகள், இது என்னென்ன உறவுகள்னு நம்ம பின்னாடி ஒரு சமயத்துல நம்ம பார்க்கலாம். இப்படியாக ஞான தீபம் ஜுவலிக்கிறது தூமணி மாடத்து என்ற பதத்துக்கு, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய இப்ப முடிச்சாச்சு. ஸோ இப்படியான இந்த வேத சாஸ்திரங்கள்லாம் ஜுவலி ஜுவலித்து அந்த ஞானமெல்லாம் நன்னா அடைந்த அப்படிங்கிற மாதிரி. தூபம் கமழ, ஞானம் வந்துருத்து, இதுக்கப்புறம் என்ன வரணும் நம்மளுக்கு? அதை வந்து நம்மளோட பர்சனாலிட்டியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா? அனுஷ்டானம் வரணும். ஞானத்துக்கு பிறகு நமக்கு சித்திக்க வேண்டியது அனுஷ்டானமும் வைராக்கியம். இதுல தூபம் கமழ அப்படிங்கிறது வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆர் பர்சனாலிட்டியில வந்து ஒரு சேஞ்ச் வரணும். அப்போது அதுக்கு அந்த அனுஷ்டானம் சித்திக்கணும்னா அதுக்கு நமக்குள்ள இருக்கிற ரஜசிக் அண்ட் தமசிக் போய் சாத்விக் தான் ஜாஸ்தியாகணும். ரஜசிக் அண்ட் தமசிக் என்ன மாதிரி இருந்துன்னு இருக்கு நம்மளுக்குள்ளன்னு பார்த்தா காம, குரோத, மத, மாச்சரியங்கள் என்னும் துர்குணங்கள். இவைகளை விரட்டினால் நம்மளோட ரஜோ தமோ குணம் கம்மியாகி இந்திரியங்கள் கட்டுக்குள்ள வந்துடும். அதுக்கப்புறம் அனுஷ்டானம் சித்திக்க ஆரம்பித்து விடும். ஸோ இந்த தூபம் கமழ இந்த தோழிக்கு வேதத்தை பற்றிய ஞானம், நல்ல ஞானம், தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரியன அந்த ஞானம் இருக்கு. அடுத்தது அனுஷ்டானமும் இருக்கிறது. அடுத்தது துயில் அணை மேல் கண் வளரும். கண் வளரும் அப்படின்னு சொன்னதுனால இவள் பகவத் விஷயத்திலேயே இருக்கிறாள் என்று அர்த்தம். அப்போ மற்ற விஷயங்களை தள்ளிவிட்டு பகவத் விஷயத்திலேயே இவள் இருக்கிறவள். இது வந்து நம்ம பகவத்கீதையில நம்மளும் பார்த்துருக்கோம். யா நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகிரதி சம்யதி சா எஸ்யாம் ஜாகிரதி பூதானி சா நிஷா பஷ்யத்தே முனே என்று உலக சம்சாரிகள் நம்மளாம் எதில் வீழ்ச்சின்னு இருக்கோமோ அதில் ஞானிகள் தூங்குகிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இது வாட்ஸ்அப், இதிலெல்லாம் அவர்கள் பார்க்கறதே கிடையாது. அதே ஞானிகள் எதில் விழித்திருக்கிறார்களோ அதில் சம்சாரிகள் உறங்குகிறார்கள் என்று கீதையில் சொன்ன மாதிரி இந்த பெண்ணானவள் துயில் அணை மேல் கண் வளரும், பகவத் அனுபவத்திலேயே விழித்து விழித்த மாதிரி தூங்கி கொண்டிருக்கிறாள், அதிலேயே அவ இருந்துட்டு இருக்கா. ஸோ ஆக சகலத்தையும் மறந்து பகவானையே மட்டுமே பற்றி நிற்கும் வைராக்கியமும் வந்துருத்து. ஸோ இப்போ பார்த்தா ஞானம் வந்துருத்து, அனுஷ்டானமும் இருக்கு இந்த பொண்ணுக்கு, வைராக்கியமும் இருக்கு. அப்போ இந்த பகவத்கீதையான திருப்பாவையில் இந்த மூணு முக்கியன்றதையும் உள்ள வலியுறுத்துறார் தாயார். அதற்கு பிறகு மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமன் மகளே என்று உறவு முறை சொல்லி அழைக்கிறாள். இந்த இடத்துல மாமன் மகளே என்று இந்த ஆச்சாரிய சம்பந்தம் வச்சுக்கோ, இவ்வளோ விஷயமும் வந்துடுத்து உனக்கு, மாமன் மகளே, நீ வந்து you are eligible to become a student, அதாவது ஆச்சாரிய சம்பந்தத்துக்கு நீ போகணும் அடுத்தது அப்படிங்கிற மாதிரி மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமன் மகளே, you are fit to be a ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்வா இல்லையா, ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட், ஆச்சாரியனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நீ இப்படி இப்படி போய் அவர்கிட்ட போய் சேர்ந்தானாக்க அப்படின்ற மாதிரி. இப்படி இந்த ஆச்சாரியன் ஒருவராலேயே இந்த மணிக்கதவம் என்றது நம்மளுடைய வினை பயன்கள் என்ற மணிகளால் ஆன இந்த தாளை விலக்கி நமக்குள்ளதான் இருக்க அந்த ஞானம், அந்த ஞானத்தை நமக்கு மோட்ச சித்திக்கு வேண்டிய ஞானத்தை அருள வல்லவர். எல்லாம் ரெடி ஆயிட்ட நீ, இப்ப அடுத்தது உனக்கு ஆச்சாரிய சம்பந்தம் தான் வேணும் என்றபடி மாமன் மகளே, ஆச்சாரியனுக்கு you will be the best student, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், come on come and get yourself inducted, உன்னோட ஆச்சாரியனோட ஒரு சம்பந்தத்தை வைத்துக்கொள் என்றபடி இந்த இடத்துல வந்து ரொம்ப புனிதமாக்கி இந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை ரொம்ப அழகா பேசுறா இந்த இடத்துல ஆண்டாள்.
மாமீர் அவளை எழுப்பீரோ. மாமீர் என்றது வந்து இந்த இடத்துல வெளியிலேருந்து பார்த்தா மாமி அவளை எழுப்புங்கோ அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஆச்சாரியர்களையும் அவர்களுடைய ஆச்சாரியர்களையும் நோக்கி சொல்கிறா. ஸோ டீச்சர்ஸுக்கு இப்போ சொல்கிறா. அதாவது ஃபஸ்ட்டு இந்த தோழிக்கு சொல்லிட்டா, இவள் எப்படி இருக்கா, நிஷ்டை இருக்குது, அனுஷ்டானம் இருக்குது, அவளுக்கு ஞானமும் இருக்குது, இந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை இந்த இடத்துல நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஆச்சாரியர்களை கூப்பிட்டு என்ன சொல்றார், மாமீர் அவளை எழுப்பீரோ. இந்த அஜ்ஞானத்தை நீக்கி, அதாவது இந்த ஞானம் பரபிரம்ம ஞானத்தை புகட்டி பகவத் அனுபவம் எல்லா விஷயமும் படிச்சாச்சு, அனுஷ்டானம் வந்துடுத்து, அதற்கப்புறமா வந்து அந்த நிஷ்டை அதுவும் வந்துடுது. இப்போ என்ன வேணும், பரபிரம்ம ஞானம் வேணும். அந்த அஜ்ஞானம் நீக்கி அந்த பரபிரம்ம ஞானம் புகட்டி பகவத் அனுபவம் பெற உபதேசிக்குமாறு ஆச்சாரியனிடம் வேண்டுகிறாள். அப்போ ஒரு சதாச்சாரியன் ஒருவரே இந்த நெறிப்படுத்துதலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாமீர் அவளை எழுப்பீரோ. அப்புறம் உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ. இந்த பொண்ணு எப்படி இருக்கா, she is totally ready. இப்போ இந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளை பார்த்து யாராவது திட்டினாலோ வைதாலோ இல்லை மற்றவர்கள் வந்து நம்மளை ஒரு பழிச்சொற்களுக்கெல்லாம் சொன்னாலோ இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து அஃபெக்ட் ஆவோமா அப்படின்னாக்க கண்டிப்பாக ஆகவே மாட்டோம் இல்லையா? இதை தான் இந்த இடத்துல சொல்கிறா, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ என்று. இப்படிப்பட்ட ஒரு பக்குவப்பட்ட ஒரு அந்த அதிகாரியான அந்த சேத்தனன் மற்றவர்களின் கேலி நிந்தனைகளுக்கு ஊமையாகவும், மற்றவர்கள் அவர்களை சொல்லும் பழிச்சொற்களுக்கு செவிடாகவும், மற்றவர்களின் தோஷங்களை பார்ப்பதில் குருடர்களாகவும் இருப்பார்கள்னு இது நீதி சதகம் சொல்றது. அப்ப அனந்தல்னா என்ன அப்படின்னாக்க, இவர்களுக்கு தன்னுடைய ஞானத்தை பத்தின செருக்கு கூட இல்லாதவர்கள். ஸோ டோட்டலி ரெடி, எல்லா விதத்துலையும் அவ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஆகிறதுக்கான எல்லா விதமான தகுதிகளும் இருக்கிற ஒரு உத்தம அதிகாரி அப்படின்னே சொல்லலாம் அந்த பெண்ணை. இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த செருக்கில்லாத ஒரு ஞானத்தை பற்றி சொல்றச்சே திருமழிசை ஆழ்வாரை பற்றி சொல்லணும். ஏன்னா இந்த பாசுரம் திருமழிசை ஆழ்வாரை துயிலெழுப்புவதாக திருப்பள்ளி எழுச்சியாகவே ஆண்டாள் நமக்கு கொடுத்துள்ளாள். திருமழிசை ஆழ்வார் ஒரு சமயம் பெரும்புலியூர் என்ற ஊருக்கு சென்றார். அங்கு சில அந்தணர்கள் வேள்விச்சாலை கிட்ட வேதம் ஓதுண்டு இருந்தார்கள். அவர்கள் வந்து இவரை பார்த்துட்டு தாழ்த்தப்பட்டவர்னு சொல்லி வேத பாராயணத்தை நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஓதுவதை நிறுத்தினாங்க. ஆழ்வார் அங்கிருந்து நகர்ந்து கொஞ்சம் தள்ளி அமர்ந்து கொண்டார். திரும்பவும் வேதம் ஓதுதலை தொடர எண்ணிய அந்த அந்தணர்கள் அவர்கள் விட்ட இடம் மறந்தே போயிடுது. ஆழ்வார் அந்த பக்கத்துலேருந்து ப மௌனமாக என்ன பண்ணார், ஒரு கருப்பு எள்ளை எடுத்து அதை நகத்தால் பிளந்து அவர்கள் விட்ட வேத வாக்கியத்தின் அடியெடுத்தலை ஜாடையால் உணர்த்தினார். இப்படி கற்ற வெற்று ஞானத்தால் அந்த செருக்கில் இருந்தவர்கள் திருமழிசை ஆழ்வாரை பார்த்துட்டு அவருடைய ஞானத்தையும் பெருமையும் உணர்ந்து அவர் காலில் விழுந்து மன்னிச்சுக்கோங்கோன்னு வேண்டினார். இப்படி வேத மந்திரத்தை வா வாக்கியத்தை ஜாடையால் அந்தணர்களுக்கு உணர்த்திய திருமழிசை ஆழ்வாரையே இதில் ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். இப்படி இந்த பாசுரத்தில் திருமழிசை ஆழ்வாரையே ஆண்டாள் துயிலெழுப்புகிறாள், திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். அடுத்ததாக ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. இப்போ என்ன ஆயிடுத்து, இவளுக்கு ஆல்ரெடி நிஷ்டை இருக்குது, ஞானம் இருக்குது, அனுஷ்டானம் இருக்குது, வைராக்கியம் இருக்குது. இந்த இடத்தில் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்பது பகவத் அனுபவத்தில் திளைத்தாள், அதுவும் இருக்குது. இது வந்து ஒரு மயக்கம் மாதிரி அந்த பகவானையே நினச்செண்டு இருக்கிறது. அப்போது எல்லாமே அவளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. She is a perfect student ready to reach an Acharya. அந்த மாதிரி இருக்கிறவளை கூப்பிட்டு ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று இந்த அத்தனை வார்த்தைகளுமே ஆச்சாரியனுக்கும் பொருந்தும். மாமாயன், எதனால் ஆச்சாரியனை மாமாயன்னு சொல்கிறோம்? Alchemist, he is an alchemist. Alchemist என்ன பண்ணுறார்? ஒரு அயனை கோல்டாக மாத்துறார். அதே டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த ஆச்சாரியனும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தன்னுடைய உபதேசம் மூலமாகவும் தன்னுடைய அனுஷ்டானம் மூலமாகவும் அவருக்கு உணர்த்துகிறார்கள். அதனால் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குற ஆச்சாரியன் மாமாயன். அடுத்தது மாதவன், அவர் மகா தபஸ்வி, நிச்சயமாக அனுஷ்டானமும் நிஷ்டையும் இருக்கக்கூடிய மகா தபஸ்வி. அடுத்தது வைகுந்தன், வைகுந்தத்தையே நமக்கு சென்றடைய கொடுப்பவர், அதனால் அவர் வைகுந்தனும் ஆவார். இப்படி இந்த மூன்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய். இப்படியாக இவர்கள் இந்த மாதிரியான ஆச்சாரியனை அடைந்து, நாமம் என்பது பகவனுடைய நாமம், நாமம் பாடி தூயோமாய் வந்தோம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி என்றபடி அந்த அஷ்டாட்சர மந்திரத்தின் அதை வந்து பாடி அப்போ நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறாள் ஆண்டாள். மாமாயன் என்பது திருமழிசை ஆழ்வாருக்கு ரொம்ப பிடித்த சொல்லாடலாம். அதை ஆண்டாள் இதில் பயன்படுத்தியுள்ளாள். இதன் மூலமாகவும் நம்மளுக்கு இது திருமழிசை ஆழ்வாரையே குறிக்கிறது. இந்த பாசுரம் மூலமாக திருமழிசை ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சியே ஆண்டாள் செய்கிறாள் என்று புரிகிறது. ஆழ்வார் கூட மாயமென்ன மாயமே என்றும் மாயமாக்கினாய் உன் மாயமுற்று மாயமே என்று பாடியிருக்கிறார். அடுத்தது சற்றும் விளக்கெரிய சுற்றும் விளக்கெரிய என்ற சொற்பதம் ஞானத்தால் உண்டான தேஜஸ். இதுவும் திருமழிசை ஆழ்வார் சொல்ல முடியும். அவர் என்ன சொன்னார்னா, சாக்கியம் கற்றோம், சமணம் கற்றோம், சங்கரனாராக்கிய ஆகம நூல் அறிந்தோம் என்று பல வகை நூல்களை ஆராய்ந்து அறிந்து தத்துவ விசாரங்கள் செய்து ஞான தெளிவு பெற்றவர். அவரையே இந்த இடத்துல குறிப்பில் உணர்த்துகிறாள். இப்படி உயர்ந்த ஞானம், அப்புறம் அனுஷ்டானம், வைராக்கியம், அதே போல் இந்த மாதிரி மற்ற பெயர்கள் பேசுவது, அதிலெல்லாம் வந்து ஒரு அதை பற்றி ஒரு பெருசாக எடுத்துக்காத ஒரு மனா மனோபாவம், அதில் ஒரு உதாசீனமான பாவம், அதை தவிர பகவானிடமே இருக்கிறது. இதெல்லாம் வந்து qualifications to go to an Acharya அப்படின்னு சொல்லி இங்கே ஆச்சாரிய சம்பந்தம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அந்த பெண்ணுக்கு, அதாவது எல்லாம் இருக்கு அவளுக்கு, எல்லா விதமான தகுதியும் உள்ள அந்த பெண்ணுக்கு ஆச்சாரிய சம்பந்தத்தினுடைய மகிமையை உணர்த்துவதாக இந்த பாசுரம் இருக்கிறது. இந்த வையம் அளந்தானை சொல்லால் அளக்க முடியாது, சொல்லில் அடைக்க முடியாது, உள்ளத்தில் கொள்ளத்தான் முடியும். அது அந்த ஆச்சாரியனால் மட்டுமே முடியும். அந்த அறியும் அறிவு தான் அது ஆச்சாரியனே, அவனே ஞான தீபம் என்று சொல்லி இன்றைய பாசுரத்தை பூர்த்தி செய்கிறேன். இந்த பாசுரம் கடிகாச்சலம் அல்லது திருக்கடிகை எனப்படும் சோழசிம்ஹபுரம் இல் இருக்கிற நம்மளுடைய நரசிம்ம யோக நரசிம்மரையே குறித்து பாடிய பாடல். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்மேல் பொலியும் பொன்மலையை தக்கானை தணிகை தடம் குன்றின் மிக இருந்த அக்காரக்கனையை அடைந்துய்ந்து போனேனே என்றபடி மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை, விளக்கை இல்லையா, தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய அப்படின்ற மாதிரி இந்த விளக்கும் விளக்கும் அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்த்தால் இது இந்த திவ்ய தேசம், திருக்கடிகை என்ற திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்தை நோக்கியே ஆண்டாள் மங்களாசாசனம் செய்திருப்பதாக தெரிகிறது. ஆண்டாள் செய்கிறாள் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய என்று. ஒரு விளக்கு ரொம்ப மேலே இருக்குது, அதுக்கு சுற்றும் விளக்கெரிந்து அதை என்ன எப்படி இருக்குன்றதை காமிக்கிறது அப்படின்னாக்க இந்த திருக்கடிகையை நரசிம்மரே அந்த மாதிரி மலை மேல் நின்று நம்ம எல்லாரையும் அருளுகிறார். அதனால் இந்த பாசுரம் கடிகை தடம் குன்றின் மிஸ் மிக இருந்த அக்காரக்கனியான அந்த நரசிம்மனை நோக்கியே ஆண்டாள் பாடியிருப்பதாக கொள்ள வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகர் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.